உள்ளாட்சி அரசு செய்தியால் கேரளா வயநாடு பேரிடர் நிவாரணப் பொருட்களை பாஜக தொழில்துறை பிரிவு சார்பில் வழி அனுப்பி வைத்தனர் கேரளாவின் வயநாட்டில் ஏற்பட்டுள்ள இயற்கை பேரிடர் நாட்டு மக்கள் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது பாதிக்கப்பட்டவர்களுக்கு பல்வேறு தரப்பினரும் பல்வேறு மாநில அரசுகளும் உதவிக்கரம் நீட்டி வருகின்றனர் இந்நிலையில் கோவா முதலமைச்சர் டாக்டர் பிரமோத் சாவந்த் பாதிக்கப்பட்ட வயநாடு மக்களுக்கு பல்வேறு நிவாரணப் பொருட்களை அனுப்பியுள்ளார் இந்த பொருட்களை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தொழிற்துறை பிரிவுக்கு வழங்கப்பட்டுள்ளது இந்த நிவாரணப் பொருட்களை கோவா முதலமைச்சரின் உதவியாளர் கிருஷ்ணா தொழிற்துறை பிரிவு மாநில துணைத் தலைவர் சூபா செல்வராஜ் அவர்களிடம் வழங்கினார் இதனை பாஜக எட்டாவது வார்டு நிர்வாகிகள் வயநாட்டுக்கு அனுப்பி வைத்தனர் த ஸ்டெங்க் ஆஃப் அவர் இண்டியன் நேஷன் லைஸ் இன் த யூனிட்டி ஆஃப் அவர் ஸ்டேட்ஸ் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ஃபிரம் அக்ராஸ் இண்டியா கம்மிங் டூகெதர் டு ஹெல்ப் பீப்புள்ஸ் ஆஃப் கேரளா ஓவர் கம் தியர் ட்ரபல்ஸ் அண்ட் ஸ்டார்ட் எ நியூ லைஃப் இன் திரிஸ் திஸ் ரிக்கார்ட் தானரபிள் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் கோவா டாக்டர் பிரமோத் சாவந்த் ஹேஸ் சென்ட் வேரியஸ் ரிலீஃப் ஐட்டம்ஸ் ஃபார் த அஃபெக்ட் பீப்புள்ஸ் ஆஃப் வயநாடு தமிழ்நாடு பாரதிய ஜனதா பார்ட்டி இண்டஸ்ட்ரியல் டிவிஷன் ஹேஸ் பீன் கிவன் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஃப் டெலிவரிங் தீஸ் ஐட்டம்ஸ் வி வுட் லைக் டு எக்ஸ்பிரஸ் அவர் கிராட்டிடியூட் டு மிஸ்டர் எஸ் எஸ் கிருஷ்ணா ஹூ பர்ச்சேஸ்ட் திஸ் ஐட்டம்ஸ் அண்ட் மிஸ்டர் சுபாஷ் செல்வராஜ் த ஸ்டேட் வைஸ் பிரெசிடென்ட் ஆஃப் பிஜேபி இண்டஸ்ட்ரியல் விங் ஹூ அரேஞ்ச் தயர் ட்ரான்ஸ்போர்டேஷன்ஸ் வி ஆர் ஆல்சோ வி ஆல்சோ தேங்க் த அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் ஆஃப் கால காலப்பட்டி எய்த் வார்டு who organized the distribution of these items to the people of Vainar? we pray that god removes all your sufferings and helps lead a happy life second. once again